அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்தில் தன்மதிப்பீடு வினாக்களில் கொஷின் நம்பர் 5 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு சேர்மம் பகுப்பாய்வில் பின்வரும் சதவீத இயைபை கொண்டுள்ளது. கார்பன் 54.55%, ஹைட்ரஜன் 9.09%, ஆக்சிஜன் 36.36%. அச்சேர்மத்தின் எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டறிக. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ப்ராப்ளம் இது. என்னன்னா இந்த புள்ளி வச்ச நம்பரெல்லாம் வகுக்கிறது பெருக்கிறது இதில் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி கொஷின் கேட்குறாங்கன்னா ஒரு அட்டவணையை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கொஷினை சால்வ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அட்டவணையில் சில டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை கரெக்டாக அதே ஆர்டரில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். சரியா? முதல்ல தனிமம் யாருன்னு எழுதணும். அதுக்கப்புறம் அதோட சதவீதம் கொஷினில் கொடுத்துருக்குறாங்க, அதை எழுதணும். அதுக்கப்புறம் அந்த தனிமங்கள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் தான் அதோட அணு நிறை நமக்கு தெரியும். அதை தான் மோலார் நிறையில் எழுதணும். அதுக்கப்புறம் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கொடுத்துருக்கிற சதவீதத்தை அந்த அணு நிறையால் வகுக்கணும். அதுக்கப்புறம் அதை பாயிண்டில் வர நம்பராக இருந்துச்சுன்னா முழு எண்ணில் மாற்றணும். அதை தான் நம்ம எளிய விகிதம்னு சொல்கிறோம். இங்கே 3 தனிமத்தை கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தர் கார்பன், இன்னொருத்தர் ஹைட்ரஜன், அடுத்தது ஆக்சிஜன். அடுத்தது சதவீதம் கொடுத்துருக்குறாங்க. கார்பன் பார்த்திங்கன்னா 54.55%, ஹைட்ரஜன் 9.09%, ஆக்சிஜன் 36.36%. சரியா? மோலார் நிறை அதாவது அணு நிறை நமக்கு தெரியும். கார்பனுக்கு 12, ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16. அடுத்தது என்ன பண்ணணும்னா ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். இதுக்கு சதவீதத்தை நம்ம மோலார் நிறையால் வகுக்கணும். சதவீதம் இங்கே கார்பனுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 54.55, 12ஆல் வகுக்கணும். அடுத்தது ஹைட்ரஜனுக்கு 9.09 பை 1. அதுக்கப்புறம் 36.36 பை 16. இப்போ யாராவது ஒன்று வர்றப்ப நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். 9.09 வருதா? அப்போது இவங்களை நீங்கள் வகுக்கிறப்ப அதுக்கு ரிலேட்டடாக தான் வரும். முதல்ல 54.55 12ஆல் வகுப்போம். 12.
12 பார்த்திங்கன்னா 4 12 இல்லை, 4 12 48, மீதி 6. அவ்வளோதான், போகாது புள்ளி. ஏன்னா இங்கே புள்ளி இருக்குல்ல, அதை வச்சுட்டேன். இப்போ 65. இப்போ 12 5 60 கரெக்டாக, மிச்சம் 5. இந்த 5 கீழே இறக்குறேன். திரும்ப 12 வந்து 4 தடவை தான் போகும். 12 4 48, கழிச்சா 7 வரும், 70. மறுபடியும் 12 5 60 தான் போதும். இப்போ 4.545 வருது. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி போட்டோம்னா 4.55 55 கரெக்டா? அடுத்தது 9.09 is equal to 9.09. அதுக்கப்புறம் 36.36 16ஆல் வகுக்கணும். முதல்ல 2ஆல் வகுத்துடலாம், 8 தடவை. இதில் வந்து 1 8.1 8 2, திரும்ப 4, திரும்ப 9.9ன்னு போட்டுறக்கூடாது. 9 2 18 புள்ளி வச்சுட்டேன். 1ல் போகாது, 0 4. திரும்ப 2ஆல் போகும், 2 4 4 2 8, மிச்சம் 1 5 2. திரும்ப 2ஆல் போகும், 2.224 6 2 12. ஆக்சுவலாக இங்கே வந்து 9.09 இல்லை, தப்பு பண்ணிட்டேன், சாரி, 18 தானே, 9 2 18. மறுபடியும் 2ஆல் வகுக்கிறப்ப 4.545 இதே வரும். திரும்ப 2ஆல் வகுக்கிறப்ப, அதாவது 4.545 நீங்கள் 2ஆல் வகுங்க. அப்போ என்ன கிடைக்கும்? 2.224 7 2 14, மறுபடியும் 2 2 4 5 2 10, இந்த மாதிரி வரும். 2.2725 வரும். இப்போ லாஸ்ட்டில் இருக்க 2 டிஜிட்டை விட்டுடலாம், 2.27. இப்போ இதை எளிய விகிதத்துக்கு மாற்றணும். இந்த 3 மதிப்பில் யார் குறைவாக இருக்குன்னு பாருங்கள், 2.27. அவரால் இதை வகுக்கணும். அப்போ இங்கே வந்து என்ன வரும்னா 4.55 பை 2.27. இங்கே 9.09 பை 2.27. இங்கே 2.27 பை 2.27. இப்போ இதை வந்து வகுத்தோம்னா 2 வரும். இதை வந்து வகுத்தோம்னா பாருங்கள் 4 வரும். ரைட்டாக 4 தடவை போகும். இதை வகுத்தோம்னா ஒரு தடவை போகும்.
அப்படியே எக்ஸாக்டாக வகுக்கணும் இல்லை, அப்படியே ஒரு அப்ராக்சிமேட்டாக வகுத்தாலே போதும். சரியா? ஏன்னா 2 2 2 4 வந்துடுது. இங்கே 2 4 8, இவங்கள பெருக்கிறப்போ 9 வந்துடும். இது அப்படியே ஒன்றால் பெருக்கிறப்ப இதை வந்துடும். அப்போ எளிய விகிதம் முழு எண்ணில் 2 4 1. அப்போ கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. கார்பனோட எளிய விகிதம் 2, ஹைட்ரஜனுக்கு 4, ஆக்சிஜனுக்கு 1 போட தேவையில்லை. ஸோ இதுதான் அந்த சேர்மத்தோட எளிய விகித வாய்ப்பாடு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.